மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம், welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து madurai யில் இருக்கிற சண்முகா மல்டி குசேன் அந்த ஹோட்டல் தான் நம்ம தேடி வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு சாப்பிட்டு ஃபுட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து ஃபுட் vlog-ஆ வந்து இது இது வந்து ஃபஸ்ட் டைம் இருக்க போய் நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ஓகேவா?
மக்களே, இதாங்க ஃபுட்டு மெனு. சூப் எல்லாமே நூற்றி முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வந்து ரெண்டு இட்லி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு பரோட்டா பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா போட்டிருக்காங்க. ஒரு பரோட்டா நாற்பது ரூபாயா? அடேங்கப்பா.
நீ என்ன சாப்பிட போகிறேன்? வெஜ்ஜு பீஸா, வெஜ்ஜி காய் ஐ மீன் சூப்பராகவே இருக்குது. உனக்கு ஒரு பிளெயின்னு, எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி, முட்டை.
கொக்கொர சாக்கொக்கொர.
ஆமாம், இந்த ரெஸ்டாரண்டோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. டீசெண்டாக நல்லா இருக்குது. ஃபேமிலிஸ்லாம் வர மாதிரி நல்லா சூப்பராக தான் இருக்குது. சாப்பிட்டு எப்படி சாப்பாடு எப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஆக்சுவலி இன்றைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு அது லைவ்லாம் பண்ணிட்டு வீடியோ எடுத்து வந்திருக்கேன். அதையும் பார்க்காதவங்க மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
கைஸ், நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் பிரியாணி வந்துருச்சு கலக்கியோட. அவனுக்கு வந்து வெஜ் பிரியாணி தளபதி.
நம்ம வழக்கம் போல் ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க சொல்லியிருக்கோம். கலக்கியோட டெக்ஸ்டர் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பார்க்க எல்லாம் ப்ரீமியமாக செமையாக இருக்குது. சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தாலே. சிக்கன் பிரியாணியை பிளேட்டில் போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகியாச்சு.
ஆரம்பிக்கலாங்களா?
சூப்பராக இருக்குது சிக்கன். இன்னும் கொஞ்சம் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கட் பண்ணு. சிக்கன் திருப்பி எடுக்கிற ஓகேவா தான் இருக்கு.
சிக்கன் கொஞ்சம் ஹார்டாகவே இருந்துச்சு. பிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. மற்றபடி வந்து பிரியாணி ஓகே தான். ஆனால் அந்த குழம்பு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அண்ட் வந்து சிக்கனுமே வந்துட்டு அது குழம்போட வச்சு சாப்பிட்றப்ப சிக்கன் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து பிரியாணிக்கு வந்து குழம்பு வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. நான் சொல்கிறது வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு புரியணும்னு நினைக்கிறேன். சிக்கன் பிரியாணியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க.
அன்பான வேண்டாம் கார்த்தி. சிக்கன் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொடுத்த காசு பத்து ரூபா எனக்கு பட்டுச்சு. உங்களை பற்றி உங்க கருத்து என்ன?
நான் வெஜ்ஜு நான் என்னத்த சொல்றது?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வெஜ்ஜுன்னு சொல்லணும்டா, ஏதாவது ஒன்று நல்லா இருந்துச்சு அதெல்லாம் சொல்லணும்டா.
நல்லா இருந்துச்சு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு.
அவ்வளோதான். நான் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் என் வீடியோஸை ட்ரை பண்ணி வண்டி வந்து ரிவ்யூ சொல்கிறேன்.
Oh no.